كتاب الله دستوري، كتاب الله دستوري، وخير الخلق أسوتنا.
بسنته انجلى نوري لهدي الحق أرشدنا.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கியாமத் நாளை நோக்கி குழு வழங்கும் கிராத் ஓதுதலின் தமிழாக்கம் கேட்டு பயனடைவீர்.
بسم الله الرحمن الرحيم. سماعون للكذب أكالون للسحت فإن جاءوك فاحكم بينهم أو أعرض عنهم وإن تعرض عنهم فلن يضروك شيئا وإن حكمت فاحكم بينهم بالقسط إن الله يحب المقسطين.
அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய அல்லாஹ்வின் திருப்பெயரால் துவங்குகிறேன். அன்றியும் இவர்கள் பொய்யையே அதிகமாக கேட்போராகவும் விலக்கப்பட்ட பொருட்களையே விழுங்குவோராகவும் இருக்கின்றனர். நபியே, இவர்கள் உம்மிடம் வந்தால் இவர்களுக்கு இடையே தீர்ப்பு வழங்கும் அல்லது இவர்களை புறக்கணித்துவிடும். அப்படி இவர்களை விடுவீராயினும் இவர்கள் உமக்கு யாதொரு தீங்கும் செய்ய முடியாது. ஆனால் நீர் இவர்களிடையே தீர்ப்பு அளிப்பீராயின் நியாயமாகவே அவர்களிடையில் தீர்ப்பு அளிப்பீராக. ஏனெனில் நிச்சயமாக அல்லாஹ் நீதிமான்களையே நேசிக்கின்றான்.
وكيف يحكمونك وعندهم التوراة فيها حكم الله وعندهم التوراة فيها حكم الله ثم يتولون من بعد ذلك وما أولئك بالمؤمنين.
எனினும் இவர்கள் உம்மை தீர்ப்பு அளிப்பவராக எப்படி ஏற்றுக்கொள்வார்கள்? இவர்களிடத்திலே தௌராத் வேதம் உள்ளது, அதில் அல்லாஹ்வின் கட்டளையும் உள்ளது. எனினும் அதை பின்னர் புறக்கணித்து விடுவார்கள். இவர்கள் முஃமின்களே அல்லர். Al Quran சூரத்துல் மாயிதா வசனங்கள் நாற்பத்தி இரண்டு மற்றும் நாற்பத்தி மூன்று.
ربك والملك صفا صفا وجيء يومئذ بجهنم.